ஓம் நம சிவாய. குரோதி ஆண்டு மார்கழி மாதம் நான்காம் நாள் திருவெம்பாவை நான்காம் பாடலை பார்ப்போம். ஒண்ணித் திலநகையாய் இன்னம் புலர்ந்தின்றோ வண்ணக் கிளிமொழியார் எல்லாரும் வந்தாரோ எண்ணிக்கொண்டுள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும் கண்ணை துயின்று அவமே காலத்தை போக்காதே விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்துள்ளம் உள்நெக்கு நின்றுருக யாம் மாட்டோம் நீயே வந்து எண்ணி குறையில் துயிலேலோர் எம்பாவாய். அதாவது நான்காவது பாடலான இன்று அவர்கள் நாலாவது தோழியை எழுப்புவதற்காக அணி அணியோட அணியாக செல்கிறார்கள். அதில் முன்தினம் மூன்றாவது நாள் என்ன கூறினார்கள்? முத்து போன்ற பற்களை கொண்டு சிரிப்பவளே என்று கூறினார்கள். இப்பொழுது இவளை ஒன்னித்திலநகையாய் ஒளி மிகுந்து பற்களை உடையவள், அதில் சிரிப்பவளே, இன்னும் உனக்கு விடியவில்லையா, வண்ணக்கிளி இன்னும் உனக்கு விடியவில்லையா என்று கேட்கிறார்கள். அதற்கு அந்த பெண் அவள் கூறுகிறாள், வண்ணக்கிளி மொழியார் எல்லோரும் வந்தாரோ, எல்லாரும் வந்துட்டீங்களா, நான் கடைசியாக வரனே, ஏன்னா அது கொஞ்சம் டைம் கொஞ்சம் கேப் அவளுக்கு கிடைக்கும் இல்லையா, அதுக்காக வண்ணக்கிளி மொழியார் எல்லோரும் வந்தாரோ. அப்போ உடனே இவங்க சொல்கிறாங்க பதிலுக்கு, நாங்கள் எல்லாரும் வந்தாச்சு அப்படின்றத எப்படி சொல்கிறாங்கன்னா, எண்ணி கொண்டுள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும், நாங்கள் எல்லாம் வரிசையாக எங்கள் பேரெல்லாம் சொல்கிறோம், நீ எண்ணிக்கிட்டே வா, நாங்கள் எல்லாரும் வந்துட்டோமான்னு பாரு. கண்ணை துயின்று அவமே காலத்தை போக்காதே, நாங்கள் இப்போ இத்தனை பேரும் சொல்லிக்கிட்டே இருக்கோன்னா அந்த நேரத்தில் நீ அப்படியே தூங்கிடாத, திரும்ப எங்கள் நாங்கள் எத்தனை பேர் வந்திருக்கோம் எல்லாரும் வந்துட்டோமான்னு நாங்கள் பேரை சொல்கிறோம், நீ எண்ணிக்கோ, இந்த கேப்பில் நீ தூங்கிடாதே. விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருளை, இந்த மகாதேவன் விண்ணுக்கு வானளவு புகழ்மிக்கவன், எல்லாருக்கும் உயர் எல்லோரையும் விட உயர்ந்தவன் அந்த மகாதேவன், விண்ணுக்கு ஒரு மருந்தானவன் அவன். வேத விழுப்பொருள், வேதத்திற்கெல்லாம் பொருளானவன், அவனே ஒரு வேதம், வேதம்ன்றதே மகாதேவன். அவனை கண்ணுக்கு இனியானை, அவன் எப்படி இருப்பாரா சிவபெருமான், அவ்வளவு அழகாக, அவரை பார்க்கும்போதே அவ்வளோ அழகாக இருப்பாராம். கண்ணுக்கு இனியானை, நாங்கள் அப்படி இருக்கிற அந்த சிவபெருமானை பாடி எங்களுடைய உள்ளம் உருகி நாங்கள் பாடிக்கிட்டு இருக்கோம். ஐயோ எங்களால் முடியாதுமா, இந்த மாதிரி இருக்கும்போதும் இப்படி தூங்குறதுக்கு எங்களால் முடியாது, யாம் மாட்டோம், எங்களால் உன்ன மாதிரி இந்த பாட்டெல்லாம் கேட்டுட்டு சிவபெருமானை பற்றி நம்ம பாடும்போது கேட்டுக்கிட்டு சும்மா தூங்கிட்டு இருக்க முடியாது.
நீயே வந்து எங்களை எண்ணிக்கோ, எங்களுடைய இந்த எண்ணிக்கை ஏதாவது குறையா இருந்துச்சு, இன்னும் யாராவது ரெண்டு பேர் வரணும் அப்படின்னா அந்த நேரத்துக்கு வேணால் நீ தூங்கிக்கோ. அதாவது அவங்க எல்லாரும் வந்தாச்சு, நீயும் வர வேண்டும் என்பதற்காக அவ்வாறு கூறுகிறார்கள். அதாவது அந்த பெண்ணிடம் நீ சீக்கிரம் வா, நாங்கள் எல்லாரும் வந்தாச்சு. அந்த பெண் என்ன சொல்ற, எல்லாரும் வந்துட்டீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு செக் அந்த பெண் செய்யும்போது, நாங்கள் எல்லாரும் வந்தாச்சு, இந்த சிவபெருமானை வணங்குவதற்கு நீ இன்னும் வராமல் இருக்கிறாயே, எத்தகைய சிவபெருமான், விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கு இனியானை, அந்த மாதிரியான சிவபெருமானை நாம் வணங்க வேண்டும், நீ இன்னும் வராமல் இருக்கியே என்று அந்த தோழியை அழைக்கிறார்கள். நாமும் சிவபெருமானை அந்த விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கு இனியானை நாம் பாடி நம் உள்ள முருக பாடி சிவபெருமானை வணங்குவோம். ஓம் நம சிவாய.